Hello viewers, welcome to Tamil electrical info. குளிர்காலங்கள் வந்தாலே நம்ம அதிகமாக வாட்டர் ஹீட்டர்ஸை பயன்படுத்துவோம். ஸோ இந்த வாட்டர் ஹீட்டரில் ரெண்டு டைப்பான ஹீட்டர் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஒன்று ஸ்டோரேஜ் டேங்கோட வரக்கூடிய Gyeser அப்படிங்கக்கூடிய ஹீட்டர், இன்னொன்று immersion water heater. So water ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக Electricshock பண்ணுற விபத்து ஏற்படும். சில இடங்களில் வந்து தண்ணீரில் லீக்கேஜ் வரும், அதிகமாக Electricshock விபத்துகளை நிறைய பேர் இதில் வந்து சந்திச்சிருப்பாங்க. ஸோ வாட்டர் ஹீட்டரில் ஏன் இந்த மாதிரியான விபத்துகள் ஏற்படுது, அதை தடுக்கிறதுக்கு நம்ம எப்படி இதை பாதுகாப்பான முறையில் வந்து பயன்படுத்தணும், இந்த Water heaters எப்படி வேலை செய்யுது, இதை பற்றி தான் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவாக இருக்கும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் அது கெசராக இருந்தாலும் இம்மர்ஷன் வாட்டர் ஹீட்டராக இருந்தாலும் அதில் ஹீட்டிங்காக பயன்படுத்தக்கூடிய எலமெண்ட்டோட ஒர்க்கிங் கான்செப்ட் அப்படிங்கிறது வந்து சேமாக தான் இருக்கும். ஸோ வேறு என்ன இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் அப்படின்னா, கெசரை பொறுத்த வரைக்கும் ஸோ அதுலேயே வந்து ஸ்டோரேஜ் டேங்கோட தான் அதை மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டோரேஜ் டேங்க் உள்ள தண்ணீரை நிரப்பினதும் இதில் ஃபிக்ஸடாக அந்த எலமெண்ட்டை பொறுத்திருக்கும். ஸோ அந்த எலமெண்ட் ஹீட் ஆகிறது மூலிமா அந்த டேங்க் உள்ள தண்ணி சூடாகுது. ஸோ அதை நம்ம ஒரு வாட்டர் டேப் மூலிமா டேரெக்டாக வந்து பயன்படுத்திக்கிறோம். இதுவே இம்மர்ஷன் Water heater அப்படிங்கிறது வந்து கீசரை விட கொஞ்சம் சீப்பாக நமக்கு கிடைக்கக்கூடியது, காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியான விலையில் கிடைக்கிறது. இதை நம்ம வந்து ஒரு வாளியில் இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை வந்து நிரப்பிட்டு ஸோ அது மேலே இந்த ஹீட்டிங் எலமெண்ட்டை வச்சு ஹீட் பண்ணி நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் இது ரெண்டுத்துலேயும் பயன்படுற அந்த ஹீட்டிங் எலமெண்ட்டோட ஒர்க்கிங் கான்செப்ட் அப்படிங்கிறது சேம் தான். இப்போ இந்த வாட்டர் ஹீட்டோட ஹீட்டிங் எலமெண்ட் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எலமெண்ட்டோட மேல் பகுதியில் ஒரு காப்பர் டியூப் பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த காப்பர் டியூப் உள் பகுதியில் தான் அந்த எலமெண்ட் காயில் வந்து இருக்கும். ஸோ அந்த காயிலுக்கு நம்ம பவர் சப்ளை கொடுக்கும்போது, அதாவது அதுக்கு ஒரு ஃபேஸ் ஒரு நியூட்ரல், அந்த காயிலோட ஒரு முனையில் ஒரு ஃபேஸும் இன்னொரு முனையில் நியூட்ரலும் கொடுக்கணும். இப்படி ஃபேஸ் நியூட்ரல் பவர் சப்ளை நம்ம கொடுக்கும்போது அந்த காயில் வழியாக கரண்ட் ஃப்ளோ ஆகும்போது அதில் ஒரு ஹீட் எனர்ஜி வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ எந்த மாதிரியான மெட்டீரியல் அந்த காயிலில் பயன்படுத்தியிருப்பாங்கன்னா, நிக்ரோம் அப்படிங்கிற மெட்டீரியல் பயன்படுத்தியிருப்பாங்க. நிக்ரோம் அப்படிங்கிறது வந்து ஹை ரெசிஸ்டன்ஸில் இருக்கக்கூடியது. ஸோ ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா கரண்ட்டோட ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தடைபடும். அப்போ அதில் நேச்சுரலாகவே வந்து ஹீட் எனர்ஜி வந்து ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஹீட் எனர்ஜியை தான் வந்து நம்ம தண்ணீர் வந்து சூடு பண்ணுறதுக்கு பயன்படுது. இப்போ ஒரு ஹீட்டிங் எலமெண்ட் வேலை செய்யும் போது அந்த காப்பர் டியூபுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய ஹீட்டிங் எலமெண்ட் இது ரெண்டு இதுலேயும் வந்து டச் ஆகக்கூடாது. அப்படி அதில் ஏதாவது கான்டாக்ட் ஏற்பட்டது அப்படின்னா கரண்ட்டோட லீக்கேஜ் அப்படிங்கிறது வந்து ஏற்படும். அது எங்கன்னா தண்ணீர் ஃபுல்லாகவே வந்து ஏற்படும். இப்போ அந்த காப்பர் டியூபுக்கும் காயிலுக்கும் இடையில ஒரு இன்சுலேஷன் உருவாக்குறதுக்கு தான் மெக்னீசியம் ஆக்சைடு அப்படிங்கிற கோட்டிங் வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த கோட்டிங்கோட வேலை என்னென்னா, அந்த காயிலும் காப்பர் டியூபும் வந்து டச் ஆகாமல் ஸோ அதில் ஒரு இன்சுலேஷன் பர்பஸாக வந்து வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் அந்த காயிலில் உருவாகக்கூடிய அந்த ஹீட் எனர்ஜியை வந்து ஈஸியாக வந்து இந்த காப்பர் டியூப் கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த மெக்னீசியம் ஆக்சைடு பயன்படுது. சரி, இப்போ இந்த அளவுக்கு ஒரு சேஃப்டியாக தானே ஹீட்டிங் எலமெண்ட் ஹீட்டர்லலாம் வந்து பயன்படுத்துகிறாங்க, அப்புறம் ஏன் வந்து Electricshock விபத்து வந்து அடிக்கடி ஏற்படுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ இந்த வாட்டர் ஹீட்டர் அதை நம்ம கிசராக இருந்தாலும் இம்மர்ஷன் வாட்டர் ஹீட்டராக இருந்தாலும் அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதில் பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வாட்டர் ஹீட்டரை எப்படி வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருபோதும் நம்ம வாட்டர் ஹீட்டரை அது கிசராக இருந்தாலும் சரி இம்மர்ஷன் ராடாக இருந்தாலும் சரி தண்ணீர் இல்லாதப்போ அதை வந்து ஹீட் பண்ணவே கூடாது. அப்படி தண்ணீர் இல்லாதப்போ நம்ம அதை வந்து சூடு பண்ணக்குள்ள அது ஓவர் ஹீட் ஆகி அதில் இருக்கக்கூடிய அந்த இன்சுலேஷன் மெக்னீசியம் ஆக்சைடுங்கிற கோட்டிங் வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிச்சதுன்னா அந்த காப்பர் டியூப் வெடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காப்பர் டியூப் வெடிச்சிருந்தது அது தெரியாமல் நம்ம தண்ணீரில் அதை வச்சு நம்ம ஹீட் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ க ஃபுல்லாக அந்த தண்ணி ஃபுல்லாகவே கரண்ட் லீக்கேஜஸ் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ இதனால் நிறைய இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிசரில் வந்து தண்ணீரில் நம்ம டெஸ்டர் வச்சு பார்க்கக்குள்ள அதில் லீக்கேஜ் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி லீக்கேஜ் வர்றதுக்கு மோஸ்ட்லி ஆஃப் ரீசன் காரணம் என்ன அப்படின்னா ஹீட்டிங் எலமெண்ட் வந்து டேமேஜ் ஆகிருக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி ஹீட்டிங் எலமெண்ட் டேமேஜ் ஆகிருக்கிறதுக்கு என்ன காரணம்னா நம்ம அது தண்ணீர் இல்லாதப்போ அதை ஓவர் ஹீட் பண்ணுறது. ஸோ இதை வந்து கிசரை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு டெம்பரேச்சர் கண்ட்ரோல் வந்து பயன்படுத்திருப்பாங்க, தெர்மோஸ்டாட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெர்மோஸ்டாட் வந்து ஓவர் ஹீட் ஆகாமல் கட் பண்ணுறதுக்கு அதில் செட்டிங் நம்ம எவ்வளோ வைக்க முடியுமோ அதையும் வச்சு நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து கரண்ட்டை வந்து கட் ஆஃப் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் பயன்படுது. ஸோ அதே சமயத்தில் அது தண்ணீர் இருக்கும்போது தான் தண்ணீரில் எவ்வளோ சூடு ஏறி இருக்குது அப்படிங்கிறத சென்ஸ் பண்ணி தான் எலமெண்ட்டுக்கு போகக்கூடிய பவர் சப்ளையோ கட் பண்ணணும். இதுவே தண்ணீரே இல்லாமல் நம்ம ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளோ ஹீட் ஆகுது அப்படிங்கிற அந்த ஹீட் எனர்ஜியை டெம்பரேச்சர் சென்சாரால் வந்து சென்ஸ் பண்ண முடியாது. அப்போ கண்டினியூஸாக அது வந்து சப்ளை கொடுத்துட்டே இருக்கும். அது ரன் ஆகிட்டே இருக்கக்குள்ள அந்த டியூப் வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதிகமான நபர்கள் Gyeser அப்படிங்கிறத வீட்டில் பயன்படுத்துறதுல இந்த இம்மர்ஷன் வாட்டர் ஹீட்டர் தான் பயன்படுத்துகிறோம். ஏன்னா இது விலை கம்மியாக நமக்கு கிடைக்கக்கூடியது. இப்போ ஒரு இம்மர்ஷன் வாட்டர் ஹீட்டர் நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதில் நம்ம எந்த லெவலில் வந்து தண்ணீர் வச்சு பயன்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு வாட்டர் ஹீட்டரோட மேல் பகுதியிலே வந்து லோ லெவல் ஹை லெவல்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ லோ லெவல் அப்படிங்கிறது அந்த லோ லெவலுக்கு கீழே தண்ணீரை வச்சு நம்ம அதை வந்து சூடு பண்ணவே கூடாது. ரெண்டாவது அதில் ஹை லெவலுக்கு கொடுத்துருக்கிறது அந்த ஹை லெவலுக்கு மேலேயும் தண்ணீர் வச்சு சூடு பண்ணக்கூடாது. இப்படி நீங்கள் லோ லெவலுக்கு கீழே தண்ணீரை வச்சு நீங்கள் அதை சூடு பண்ணீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த டியூப் வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஓவர் ஹீட் ஆகும். ஸோ ஹீட்டை வந்து தண்ணீரில் வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். அது ஆகாமல் அதிலேயே வந்து ஹீட் ஆகும்போது ஸோ காயில் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹை லெவலுக்கு மேலே நம்ம தண்ணீர் வைக்கக்குள்ள ஸோ ஹீட்டர் காயிலுக்கும் நம்ம சப்ளை கொடுக்கக்கூடிய ஒயரும் ஜங்ஷன் இருக்கும். அந்த ஜங்ஷனில் தண்ணீர் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அதோட லெவலை வந்து மீடியமாக வச்சு நம்ம பயன்படுத்தணும். ரெண்டாவது இம்மர்ஷன் வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் செய்யக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா ஸோ அதை வந்து அந்த ஒரு பாத்திரம் இருக்குது அப்படின்னா பாத்திரத்தோட சைடுலேயே வந்து ஹேங்கிங் பண்ணி அதை பயன்படுத்துவாங்க. அப்படி நம்ம செய்யக்குள்ள ஹீ எலமெண்ட்டோட ஹீட் வந்து கண்டினியூஸாக போகும்போது அதனால் வந்து அந்த பாத்திரமும் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கும், எலமெண்ட்டும் வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் இந்த இம்மர்ஷன் வாட்டர் ஹீட்டரை சென்டர் பகுதியில் மட்டும்தான் நம்ம வச்சு பயன்படுத்தணும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஹீட்டர் ரன் ஆகிட்டு இருக்கக்குள்ளேயே தண்ணி சூடேறிடுச்சா அப்படின்னு கையெல்லாம் வச்சு பார்ப்பாங்க. அந்த மாதிரி தவறுகளும் வந்து செய்யக்கூடாது.
ஸோ இது எல்லாத்தையும் விட மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கிசராக இருந்தாலும் இம்மர்ஷன் வாட்டர் ஹீட்டராக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் நீங்கள் Water heater பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னாலே ஸோ உங்கள் வீட்டில் கிரவுண்ட் எர்த்திங் ஒயரிங் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. ஸோ கிரவுண்ட் எர்த்திங் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான வாட்டர் ஹீட்டர்ஸை வந்து நம்ம தைரியமாக பயன்படுத்தலாம். ஸோ லீக்கேஜஸ் ஏற்பட்டது அப்படின்னா அதுக்கு எர்த்திங்கில் வந்து போயிடும். ஸோ அது இல்லாத பட்சத்தில் Rccb அப்படிங்கிற டிவைசஸ் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ ஆர்சிசிபியை பொறுத்த வரைக்கும் அது எப்படி வேலை செய்யுது, எப்படி வந்து அது வந்து ட்ரிப் ஆகும், என்ன கண்டிஷனில் ட்ரிப் ஆகும் அப்படிங்கிறத பற்றிலாம் டீட்டெயிலாக நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்லே வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோஸை பார்க்காதவங்க அதை பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு கொஞ்சம் ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஆர்சிசிபியை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்ட்டி மில்லி ஆம்பர் லீக்கேஜ் இருந்தாலே ஸோ அது டோட்டல் பவரையும் வந்து சர்க்கியூட் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிடும். ஸோ அதனால் ஆர்சிசிபியை பயன்படுத்தினாலும் இந்த மாதிரியான Electricshock விபத்துகளை வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். இந்த வீடியோவில் Water heater நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டை லீவ் பண்ணுங்கள். Tamil Electrical Info சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.